எம்ஜிஆர் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒற்றை பெயர், ஒற்றை மந்திர சொல். இந்த மந்திர சொல் கடந்த 40 ஆண்டுகளாக தமிழ் அரசியலை பக்குவப்படுத்தி வச்சுன்னு சொல்லலாம், தன் பக்கம் ஈர்த்து வைத்துன்னு சொல்லலாம். எம்ஜிஆர் இன்றி அரசியல் யாரும் செய்ய முடியாது என்ற நிலையை தற்போது 2026 வரைக்கும் நிலைநிறுத்துக்குன்னு சொல்லலாம். 1987க்கு பிறகு அவருடைய புகழ் பார்த்தீங்கன்னா இந்த உடல் பூலோகம் மறைந்தாலும் அவருடைய புகழ் பார்த்தீங்கன்னா ஜொலிச்சுக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். கடந்த 40 வருஷமாக அவருடைய புகழ் அந்த அளவுக்கு மேலே போயிட்டே இருக்குது. எம்ஜிஆருடைய அந்த புகழ் அரசியல் இன்னும் மங்காதற்கு என்ன காரணம் என்ற அரசியல் விமர்சனங்களே இன்னும் விடை கிடைக்காம திணறிட்டா இருக்கிறேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு விடை கிடைக்காத ஒரு கேள்வியாக தான் எம்ஜிஆருடைய அரசியல் இன்றும் இருக்குன்னு சொல்லலாம். திரையுலகமும் சரி எம்ஜிஆரை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு. ஏன் இப்படி இந்த ஒத்தை மனிதனுக்கு இவ்வளவு மாசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆட்சியில் செய்யப்பட்ட விஷயங்கள், மக்கள் மனதில் கவர்ந்த விஷயங்கள் எல்லாம் தான் இப்போ உருமாறி இருக்குன்னே சொல்லலாம். அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்கள் ஆட்சியை கொண்டு வரணும்னு விரும்புவாங்க. எம்ஜிஆர் ஆட்சியை இப்போ அதிமுக சொல்லுவாங்க, காமராஜர் ஆட்சி சொல்லி காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க, இப்படி அண்ணா ஆட்சி அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாருமே ஒரு ஒரு ஆட்சியை மையப்படுத்தி இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி எம்ஜிஆர் ஆட்சிங்கிறது மக்களாட்சி, மக்கள் விரும்பும் ஒரு ஆட்சியாக இருந்ததுங்கிறதுக்கு மக்களின் இதயங்கள் இன்றும் அவருக்காக துடிப்பது தான் ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ரைட், விஷயத்துக்கு வந்துடுவோம். ஏன் அதை சொல்ல வரணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2026 தேர்தல் நினைக்கிறோம். ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டம். எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அந்த தொழில்நுட்பங்கள்லாம் எம்ஜிஆர் காலத்தில் தொழில்நுட்பங்கள்லாம் கிடையாது. இப்போ எவ்வளோ பெரிய தொழில்நுட்பங்கள் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ தொழில்நுட்பம் இல்லாத அந்த காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சிக்கும் தற்போது தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய இப்போதைய காலகட்ட ஆட்சிக்கும் வித்தியாசம் நிறைய உண்டு. இருந்தாலும் இந்த தொழில்நுட்ப காலகட்டத்திலும் எம்ஜிஆர் இருக்கிறார். இங்கே தான் காலத்தில் இருக்கிறாங்க தான் ஒரு பெரிய பேசக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் கூட எம்ஜிஆர் அவர்களை பற்றி புகழ்ந்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் இந்த மாமனிதனை கொடுத்த தமிழ்நாடுன்னு தான் கூட்டியிருக்காரு. ஸோ அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே எம்ஜிஆரை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அரசியலில் அடுத்த கட்ட நகர்வுக்கு தற்போது எம்ஜிஆர் தேவைப்படுகிறார் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறியிருக்கு. இப்போ தளபதி விஜய் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து தான் பாடியிருக்காங்க. ஜனநாயகன் படத்தோட ஒரு சீன்லாம் கூட நான் ஆணையிட்டால் மாதிரி தான் சில சீன்கள்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இல்லாமல் தமிழக அரசியல் எழுத முடியாதுங்கிறதுக்கு ஒரு மிக சிறிய உதாரணமாக இது இருக்குது. எம்ஜிஆர் ஒரு சகாப்தம், எம்ஜிஆர் ஒரு சகாப்தம் என்பதுக்கு உதாரணம் இதுதான். உடல் மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர் புகழ் மறையாதற்கு இது ஒரு காரணமாக இருக்குது. இன்றைக்கு அவருக்கு பிறந்த நாள், அவர் புகழின் உச்சியில் இருக்கும் பிறந்த நாள். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நிறைய இடங்களில் பார்க்கும்போது தெருவோரங்களில் அவர் புகைப்படங்கள்லாம் வச்சு அஞ்சலி செலுத்திய காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது. ஸோ மக்கள் இன்னும் அவரை நேசிக்கிறாங்க. அரசியலிலும் அவரோட பேச்சு பேசப்படுகிறது. அவர் சொன்ன மாதிரி மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும் என்பது அவருடைய இதிலே தெரியுது, நமக்கு தெரியுது. ஸோ எம்ஜிஆர் அரசியல் ஒரு சகாப்தம் தான்.